மாறா நம்ம ஜெயிச்சுட்டோம் மாறா, இப்படி தானங்க சூரரை போற்று படத்தில் ஃபேமஸான டைலாக் வரும். அந்த மாதிரி தாங்க இந்த செய்தியை கேட்டோடனே எனக்கு சொல்லணும்னு தோணுது.
நம்ம கவுண்டமணி அண்ணன் ஒரு படத்தில் கேட்பாரு, பெட்ரோமாஸ் லைட்டே தான் வேணுமா, இந்த லாந்தர் விளக்கு மண்ணெண்ணெய் விளக்கு இதெல்லாம் ஆகாதா? அதே மாதிரி நானும் கேட்கறேன், நீங்க எதுக்கு சாப்பிட்றீங்க? எனர்ஜிக்கு தானே. மாவுச்சத்து ப்ராசஸ் பண்றதுக்கு தான் சக்கரை நோயாளிகளுக்கு இத்தனை பிரச்சனை இருக்குல்ல, ஏன் அப்புறம் மாவுச்சத்தே தான் வேணும் அப்படின்னு தொங்கிட்டு இருக்கீங்க? வேற புரதச்சத்து இருக்கு, கொழுப்புச்சத்து இருக்கு, அதுல இருந்து எனர்ஜி எடுத்துக்க வேண்டியதானே.
கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படிங்கிறது மட்டும் பார்க்காதீங்க. உணவுகளோட மொத்த கார்போஹைட்ரேட் அளவுகள் மற்றும் கிளைசிமிக் லோடு அதையும் சேர்த்து நீங்கள் கணக்கீடு பண்ணி பார்க்கணும். நீங்கள் நாலு தோசை சாப்பிட்றதுக்கு பதிலாக ரெண்டு தோசை சாப்பிட்டு கூட ரெண்டு முட்டை சாப்பிடுங்க. ஒரு சுண்டல் குழம்பு வச்சு ஒரு முந்நூறு கிராம் சுண்டல் சாப்பிட்டு அது கூட வந்து ரெண்டே ரெண்டு சப்பாத்தி அது மாதிரி அளவு குறைங்க. அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தால் சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி அந்த மாதிரி பண்ணிவிட்டு இட்லி ரெண்டே ரெண்டு இட்லி சாப்பிடுங்க. அதாவது கடந்த பத்து வருஷமாக சர்க்கரை நோய், உடல் பருமன் அது சார்ந்த பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு நீங்கள் மாவுச்சத்தை மாற்றினா பத்தாது. இட்லிக்கு பதிலாக சப்பாத்தி சாப்பிட்றது, சப்பாத்திக்கு பதிலாக சிறுதானியம் சாப்பிட்றது பத்தாது. ஓவராலாக மாவுச்சத்தை குறைக்கணும், ஆரோக்கியமான புரதங்கள் கொழுப்புகள் எடுக்கணும், காய்கறிகள் சேர்த்தணும்னு பத்து வருஷமாக கூவிட்டு இருக்கோம். ரொம்ப நாளாக நிறையா வீடியோஸு கான்ஃபரன்ஸில் பேசிகிட்டே இருக்கோம். அதை அங்கீகரிக்கும் விதமாக சமீபத்தில் ICMR இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகம் அவங்க வந்து ஒரு பெரிய டயபெட்டிஸ் ப்ரிவலன்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர்த்துக்கிட்ட அவங்களோட உணவு முறை எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு டயபெட்டிஸ் வருது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்காங்க. அதில் முக்கியமான தகவல் தெரிய வந்திருக்குங்க. அதாவது மாவுச்சத்தை மாற்றுறதுனால சர்க்கரை நோய் குறையலை, மாவுச்சத்தை குறைச்சாதான் சர்க்கரை நோய் குறையுது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக நிரூபணமாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஐசிஎம்ஆருக்கு என்னுடைய நன்றிகள். பத்து வருஷமாக இதை நம்ம திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கோம். அதை வந்து உறுதிப்படுத்துகிற விதமாக இப்படி ஒரு ஆராய்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கிறது மிகவும் ஒரு சந்தோஷமான விஷயங்க. ஸோ என்ன ஆராய்ச்சி, அதில் என்ன சொல்லியிருக்காங்க, விரிவாக பார்த்துடலாம் வாங்க. காலங்காலமாக நம்ம சர்க்கரை நோய்க்கு மேனேஜ் பண்ணுறது டயட் அப்படின்னாவே, நான் எம்பிபிஎஸ் படிக்கிற காலத்தில் எங்கள் ப்ரொஃபஸர்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, சப்பா சாப்பாடு கொடுக்கக்கூடாது, அதுக்கு பதிலாக சப்பாத்தி கொடுக்க சொல்லிடுங்க அப்படிம்பாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம பிஜிலாம் படிக்கிற டைமில் ட்ரெண்ட் என்ன அப்படின்னா, சாப்பாடு வேணாம், சிறுதானியம் கொடுத்துருங்க, ராகி தோசை கொடுத்துருங்க, வரகரிசி கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரியான ட்ரெண்டு. அது இப்போவும் அந்த ட்ரெண்டு ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இன்னும் சப்பாத்தி ட்ரெண்டும் ஓடிட்டு தான் இருக்குது. ஸோ இப்படி தான் காலங்காலமாக வந்து அட்வைஸ் பண்ணிட்டுருக்கோம். இன்னமும் நிறையா வந்து மருத்துவர்கள் இந்த அட்வைஸ் தான் கொடுத்துட்ருக்காங்க, மக்களும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் சர்க்கரை நோய் குறைஞ்ச பாடு இருக்கா அப்படின்னா இல்லை, அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ இது ஏன் அப்படின்னு நாம் காலங்காலமாக சொல்லிகிட்ருக்கோம். நான் என்னோடய பழைய வீடியோஸில் எடுத்து பார்த்திங்கன்னா தெரியும், கிளைசிமிக் இண்டெக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மெதுவாக மாவுச்சத்து ஜீரணமாகறதுனால பெரிய வித்தியாசம் இல்லை. கிளைசிமிக் லோடு அப்படின்னு சொல்லக்கூடிய எவ்வளவு மாவுச்சத்து அந்த உணவில் இருக்குங்கிறது தான் சர்க்கரை நோய்க்கு முக்கியமான காரணம் அப்படின்னு அடிக்கடி நான் வலியுறுத்திட்டே இருக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாத்துக்கும். அதை வந்து இப்போ அங்கீகரிக்கும் விதமாக ஐசிஎம்ஆரில் ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகத்தில். அதாவது சர்க்கரை நோய் அதிகம் இருக்கிறவங்க, சர்க்கரை நோய் கம்மியாக இருக்கிறவங்க அவங்களோட உணவு முறையில் என்ன மாற்றம் இருக்குது ஸோ அப்படிங்கிறதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்காங்க. ஸோ அதில் என்ன தெரிய வந்திருக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். எந்த மாவுச்சத்து அப்படிங்கிறது கலக்கலாம். மாவுச்சத்துனா என்னங்க? கார்போஹைட்ரேட். கார்போஹைட்ரேட்னா என்ன? நம்ம அரிசி, கோதுமை, சிறுதானியங்கள், ஈவன் பயிர் வகைகள்லேயே மெஜாரிட்டி கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது, பழங்கள் எல்லாத்துலேயும். ஸோ எந்த மாவுச்சத்து அப்படிங்கிறத கணக்கில் எடுத்துக்காமல் எவ்வளவு மாவுச்சத்து எடுக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் அப்படின்னு நான் வலியுறுத்திட்டு வரேன்னு தெரியும். ஸோ அதை வந்து கம்பேர் பண்ணி பார்த்துருக்காங்க இந்த ஐசிஎம்ஆரில். மாவுச்சத்து எந்த மாவுச்சத்துன்னெலாம் வகையாக பிரிக்காமல் அதிகப்படியான மாவுச்சத்து எடுக்கிறவங்க, அப்புறம் குறைவான அளவு மாவுச்சத்து எடுக்கிறவங்க ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்துருக்காங்க. அதில் முக்கியமான தகவல் தெரிய வந்திருக்குங்க. அதாவது மாவுச்சத்து கம்மியாக எடுக்கிறவங்களோட மாவுச்சத்து அதிகமாக எடுக்கிறவங்களுக்கு முப்பது சதவீதம் உங்களுக்கு சர்க்கரை நோய் வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கணும். இருபத்தி ரெண்டு சதவீதம் ப்ரீ டயபெட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோய்க்கு முந்தைய நிலை அது வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கணும். இருபது சதவீதத்துக்கு மேலே உடல் பருமனும், பதினஞ்சு சதவீதத்துக்கு மேலே வயிற்று கொழுப்பு, சரிங்களா, நம்ம தொப்பை விசரல் ஃபேட்டுன்னு சொல்லுவோம், இது அதிகமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதில் அடுத்த கட்டமாக எல்லாரும் கேட்கலாம், ஆ சரிங்க அப்போனா சிறுதானியம் சாப்பிட்டா சரியாக போயிரும்ல, கோதுமை சாப்பிட்டா சரியாக போயிரும்ல அப்படின்னு கேட்கலாம். அவங்க அடுத்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதில் மாவுச்சத்துக்கு பதிலாக, அதாவது இந்த ரெகுலராக இட்லி தோசை அதுக்கு பதிலாக கோதுமையும் அல்லது சிறுதானியங்களில் செஞ்ச மாவு, ராகி மாவு இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து ரீப்ளேஸ் பண்ணி பார்த்தா, சரிங்களா, மாற்றி அதை வந்து உணவாக எடுத்துக்கிட்டால் இந்த சர்க்கரை நோய் வர விகிதமோ உடல் பருமனோ குறைதான்னு பார்த்துருக்காங்க. ஆனால் குறையவே இல்லைங்க, அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் சொல்ல வர விஷயம் புரியுதுங்களா? ஸோ ஒரு மாவுச்சத்துக்கு பதிலாக இன்னொரு வகையான தானியங்கள், அரிசிக்கு பதிலாக கோதுமை, கோதுமைக்கு பதிலாக சிறுதானியம் மாற்றுறதுனால சர்க்கரை நோயும் உடல் பருமனும் வயிற்று கொழுப்பும் விசரல் ஃபேட்டும் குறையவில்லை அப்படின்னு இந்த ஆராய்ச்சியில் தெள்ள தெளிவாக நிரூபணம் ஆகியிருக்கு. அடுத்ததாக அவங்க மாவுச்சத்துக்கு பதிலாக மிருகம், அசைவம் அல்லது சைவத்தில் உங்களுக்கு புரத உணவுகள் அது கொடுத்து பார்த்துருக்காங்க. அதாவது இறைச்சி உணவோ அல்லது வந்து பால் சார்ந்த புரத உணவுகளோ, பன்னீர் அந்த மாதிரி, அல்லது வந்து முட்டையோ, அல்லது தானியங்களில் சோயா, காளான் இந்த மாதிரி விஷயங்கள், ஈவன் கொஞ்சம் பயிர் வகைகள் இதெல்லாம் கொஞ்சம் ரீப்ளேஸ் பண்ணி பார்த்துருக்காங்க. அந்த மாதிரி ரீப்ளேஸ் பண்ணி பார்க்கும்பொழுது சர்க்கரை நோய் வரத்துக்கான வாய்ப்பு பத்து சதவீதம் மேலே குறைஞ்சிருக்குங்க. ப்ரீ டயபெட்டிஸ்ன்னு சொல்லிட்டு சர்க்கரை நோய்க்கு முந்தைய நிலை அது கிட்டத்தட்ட பதினெட்டுலேருந்து இருபது சதவீதம் வரைக்கும் குறைஞ்சிருக்கு. ஸோ அப்படின்னா ஒரு மாவுச்சத்துக்கு பதிலாக இன்னொரு மாவுச்சத்தை மாற்றும் பொழுது சர்க்கரை நோய் விகிதம் குறையவில்லை. ஆனால் மாவுச்சத்தோட அளவையே குறைக்கும் பொழுது அதுக்கு பதிலாக புரதம் எடுக்கணும். இதுதான் முக்கியமான பாயிண்ட். நிறைய பேர் மாவுச்சத்து அளவை குறைக்கிறேன்னு ஒன்றுமே சாப்பிடாம சூப்பு குடிக்கிறது அப்படின்னு பட்டினி கிடக்குறாங்க. இல்லை, மாவுச்சத்துக்கு பதிலாக நல்ல புரதங்கள் எடுக்கும் பொழுது உங்களுக்கு ஆக்சுவலாக சர்க்கரை நோய் வரத்துக்கான விகிதம் வந்து பத்துலேருந்து இருபது சதவீதம் குறையுது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதை தாங்க பத்து வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு கான்ஃபரன்ஸ்லேயும் ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், மாவுச்சத்து மாவுச்சத்துன்னு ஏன்யா டாக்டர் மாவா அரைக்கிற அப்படின்னு நீங்கள் எல்லாம் கமெண்ட்ஸ் செக்ஷனில் போகிறது எனக்கு புரியும். இருந்தாலும் சொல்லி தானே ஆகணும். இப்போ கடைசியாக நம்மளோட ICMR இந்த ஆராய்ச்சியை நேச்சர் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவத்திலே இருக்கிறதுலே உயர்தர ஆராய்ச்சி நூல் அதுதான். அதில் வந்து அந்த ஆராய்ச்சி கட்டுரையை வெளியிட்டிருக்காங்க. ஸோ மாவுச்சத்து அதிகமாக எடுக்கிறது தான் இந்தியாவில் சர்க்கரை நோய் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் அப்படின்னும், ஒரு மாவுச்சத்துக்கு பதிலாக இன்னொரு மாவுச்சத்து மாற்றுறது பயன் தராது அப்படிங்கிறதையும் நிரூபணம் பண்ணி மாவுச்சத்துக்கு பதிலாக நல்ல புரதங்கள் எடுங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே என்ன பாஸ் வேணும்? இன்னமும் நானும் என்னுடைய ஆலோசனை எடுக்கிறவங்க நிறைய பேர் கேட்பாங்க, டாக்டர் நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க மாவுச்சத்து கம்மியாக சாப்பிட்ணுன்னு, ஆனால் பக்கத்தில் இருக்கிற டாக்டர் வேறு மாதிரி சொல்கிறாருங்களே அப்படிம்பாங்க. அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன். அதாவதுங்க, நம்ம ஒரு கருத்து சொல்கிறோன்னா அது ஒரு ஆராய்ச்சியாக மாறி வெளிவந்து எல்லா மருத்துவர்களும் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு இருபது முப்பது வருஷம் ஆகும். அதுக்குள்ளே நீங்கள் வயசாயிருவீங்க, சரிங்களா? அட ஆராய்ச்சி வந்துருச்சு, பக்கத்து வீட்டு டாக்டர் சொல்கிறாரு அப்படிங்கிற நிலைமை வரத்துக்கு டைம் ஆகுங்க மருத்துவ உலகத்தில். ஏன்னா நிறைய ஆராய்ச்சி பண்ணி தான் அதை நிரூபணம் பண்ணுவாங்க. ஸோ அதனால் சயின்டிஃபிக்காக ஒன்று வேலிட் ஒரு ஆரம்பக்கிட்ட அறிகுறி இருக்குன்னா அதை ஃபாலோ பண்ணுறதுல எந்த தவறும் கிடையாது. வெயிட் பண்ணிகிட்டு இருந்தால் காலம் கடந்து போயிடும். அதனால் இனிமேலும் வெயிட் பண்ண வேணாம். நீங்கள் உடல் பருமன் குறைக்கணுன்னாலும் சரி, சர்க்கரை நோயை குறைக்கணுன்னாலும் சரி, அது சார்ந்த பிசிஓடி, ஃபேட்டி லிவர் இதெல்லாம் குறைக்கணுன்னாலும் சரி, நீங்கள் பண்ண வேண்டியது மாவுச்சத்தை மாற்ற வேண்டியது கிடையாது, மாவுச்சத்தையே குறைக்கணும். மாவுச்சத்தை குறைக்கணும்னா என்ன பாஸ் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் நாலு இட்லி சாப்பிட்றீங்கன்னா அதுக்கு பதிலாக ரெண்டு இட்லி ரெண்டு முட்டை சாப்பிடுங்க. இல்லை அதையும் கட் பண்ணி மாவுச்சத்தை இல்லாத பேலியோ அல்லது லோ கார்ப் உணவு முறை வெறும் மூணு முட்டை சாப்பிடுங்க, வெறும் முந்நூறு கிராம் சிக்கன் சாப்பிடுங்க, அல்லது பன்னீர் இரநூறு கிராம் சாப்பிடுங்க, காய்கறிகள் சாப்பிடுங்க, இன்னும் பெஸ்ட்டு. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் குறைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு சர்க்கரை அளவுகள் குறையும். இதை கண் கூட நீங்களே பார்க்க முடியும். ஸோ ஃபிஃப்டி பர்சன்ட் குறைச்சிட்டு அதுக்கு பதிலாக ஃபிஃப்டி பர்சன்ட் புரதங்களும் ஆரோக்கியமான கொழுப்புகளும் எடுக்கிறீங்களா, சந்தோஷம். இல்லை உங்களால் முக்கால்வாசி குறைக்க முடியுமா, சந்தோஷம். நூறு சதவீதமாக குறைக்க முடியுமா, இன்னும் சூப்பர். ஸோ உங்களால் அவங்க அவங்களுக்கு எவ்வளோ முடியுமோ மாவுச்சத்து உணவுகள்லாம் குறைச்சி அதுக்கு பதிலாக ஆரோக்கியமான புரதங்கள். ஸோ அசைவமாக இருந்தால் நான்வெஜ்ஜு முட்டை, சைவமாக இருந்தால் பால் பொருட்கள், பன்னீர், காளான், இல்லை அட்லீஸ்ட் ஏதோ ஒரு சுண்டல், பட்டாணி, ஒரு மிதமான புரதம் தான் சரி பரவாயில்ல, அது ஓகே. இந்த மாதிரியான விஷயங்கள், நட்ஸ் வகைகள், வேர்க்கடலை, தேங்காய், சரிங்களா, இந்த மாதிரியான விஷயங்கள் இதை எவ்வளோக்கு எவ்வளோ அதிகம் பண்ணுறீங்களோ சர்க்கரை அளவுகள் சூப்பராக குறையுங்க. கண் கூட நீங்களே பார்க்க முடியும். ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்கள். எப்படி சர்க்கரை அளவுகள் குறைஞ்சதுங்கிறத தெரியப்படுத்துங்க.